Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. எல்லோரும் சேஃபாக ஹாப்பி இருப்பீங்க நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய யூனிவர்ஸ் வீடியோ பார்த்துட்ருக்கோம். பிரபஞ்சத்தில் என்னென்ன நடக்குது, சீக்ரெட் ஆஃப் ரைட்டிங் என்ன, சீக்ரெட் ஆஃப் ஒர்க்கிங் என்ன, secret of secret of reading என்ன, சீக்ரெட் ஆஃப் ஸ்விட்ச் வேர்ட்ஸ் என்னன்ட்டு நிறைய எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய உங்களுக்கு நான் பகிர்ந்திருக்கேன். ஸோ யூனிவர்ஸ் எப்படி நமக்கு இயங்குதுன்றதை இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யூனிவர்ஸ் எப்படி இயங்குதுன்றதை நம்ம ஃபீல் பண்ணோன்னா, யூனிவர்ஸ்ன்றது ஒரு எனர்ஜி, ஆற்றல், பவர், அது மூலம் தான் இயங்குது. ஸோ எல்லா பொருளுக்கும் ஒரு ஆற்றல் இருக்குது, வைப்ரேஷன் இருக்குது. அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறத அதை நம்ம பிலீவ் பண்ணியே ஆகணும். வேர்ல்டு ஃபுல்லாகவே வந்து ஒரு வைப்ரேஷனால் தான் இயங்குது. தினம் தினம் டெய்லி ரொட்டீனாக அதை நம்ம கன்ஃப கண்டினியூட்டியாக நம்ம அதை பார்த்துட்டே இருக்கோம். ஏன்னா காலையில் விடியுது, மதியம் வருது, இரவு வருது, இது திரும்ப காலையில் விடியுது, மதியம் வருது, இரவு வருது. இப்படியே கண்டினியூட்டின்றது ஒரு ஆற்றல், ஒரு எனர்ஜி, ஒரு பவர். இது வந்து வைப்ரேஷன் கண்டினியூட்டியாக போயிட்டுருக்கு. எப்படி law of attraction, law of அஃபர்மேஷன்லாம் எப்படி நம்மளால் செய்யுது, எப்படி அது வேலை செய்யுதுன்றது எப்படின்னா இப்படி தான் tie daily morning to night கண்டினியூவாக ஒர்க் செய்கிற எல்லா எனர்ஜியும் ஒரு பவரால் தான் நடக்குது. இந்த பவர், இந்த வைப்ரேஷன் எப்படி குட்டாக பேடான்றதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் டிவியில் ஒரு குட் நியூஸ் பார்க்குறோம், ஒரு நல்ல விஷயம், இந்த இடத்துல தேர் நடந்தது, ஒரு கோயில் திருவிழா நடந்தது, விளையாட்டு போட்டி நடந்தது, சிறப்பான நடந்தது, ஒரு சந்தோஷமான ஒரு பாசிட்டிவிட்டி அங்கே பார்த்தோன்னா நம்மளுக்கு அந்த பாசிட்டிவிட்டியும் சிரிப்பும் சந்தோஷமும் தான் அமையும். இதே வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஒரு பேட் நியூஸு, ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டு, ஒரு பெரிய வந்து ஒரு bus accident, road accident, so நிறைய ரத்தம், அதே போல் ஏதோ வன்மம், கொலை, மர்டர், இப்படி இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு பேட் நியூஸு, பேட் வைப்ரேஷன் அங்கே இருக்கும். அந்த பேட் நியூஸை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மனசு வந்து ஒரு மாதிரி கஷ்டப்படும், ஃபீல் பண்ணுவோம், அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணீர் சிந்துவோம், ரொம்ப ஒரி பண்ணுவோம். ஸோ அதுதான் வந்து பேட் வைப்ரேஷன் சொல்கிறோம். இந்த ஃபீலிங் ஆஃப் வைப்ரேஷன் தான் மேனிஃபெஸ்ட்டாக அமையுது. ஸோ நம்ம எதை வந்து பார்த்துட்டே இருக்கோமோ, எதை வந்து கண்டினியூட்டியாக பார்க்குறோமோ அதுதான் நமக்கு மேனிஃபெஸ்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ எல்லாத்தையும் முதல்ல நம்ம நம்பணும். லா ஆஃப் அட்ராக்ஷன்றது எல்லாருக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. நல்லவன், கெட்டவன், திருடன், போலீஸு, இவங்க வந்து சாமியார், இவங்க வந்து அரசியல்வாதி அப்படின்லாம் பார்க்கவே பார்க்காது. லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் செயல்படும். ஆனால் அதை பற்றி உணர்ந்தவங்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் நம்பினவங்களுக்கு மட்டும்தான் இது லா ஆஃப் அட்ராக்ஷன்றது புரிஞ்சு கொள்ள முடியும். ஒரு சிலருடைய வாழ்க்கை வந்து ஏன் முன்னேறாமல் இருக்குன்னா, அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு லூப் மாதிரி நடக்குது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க வந்து எப்பவும் கவலை, கண்ணீர், கஷ்டம், இன்றைக்கி பணம் இல்லை, எப்படி குடும்பம் ஓட்ட போகிறோம், எப்படி நடத்த போகிறோம், இப்படியே வந்து நெகட்டிவிட்டியை திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணியே அவங்க லைஃப் ஃபுல்லாகவே வந்து முன்னேற்றம் இல்லாமல் தடைப்பட்டுட்டே இருக்குது. ஸோ அங்கே பேட் வைப்ரேஷனும் நெகட்டிவிட்டியும் இருக்கிறதுனால அவங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் என்ன ஆகுது, சேம் லைக் that, அதே பழசு இந்த கெட்டது பேடே வந்ததுனால அவங்களால முன்னேற மா முடியவும் முடியாது. அவங்களுடைய லைஃப்லேருந்து அடுத்த கட்டம் போக சான்ஸே இல்லை.
அதற்கு மாறாக இந்த வன்மம், கஷ்டம், கோபம், கவலை, கண்ணீர் இதை போல எல்லாம் பேசாமல், மேனிஃபெஸ்ட் பண்ணாமல், பேட் வைப்ரேஷனை எடுக்காமல், அதுக்கு மாறாக நெகட்டிவிட்டை மறைச்சிட்டு, நெகட்டிவிட்டை ஃபுல்லாக மறந்துட்டு எப்பவும் ஒரு நல்ல வைப்ரேஷன் வேணும்னா நல்லதை மட்டும் பேசணும். நல்லதை மட்டும் சிரிங்க, சந்தோஷப்படுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, தெளிவாக சிந்திங்க. அப்போ வந்து அங்கே பாசிட்டிவ் வைப்ரேஷன் பரவிட்டுருக்கும். ஸோ பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவ் நமக்கு வந்து மேனிஃபெஸ்ட் ஆகும். ஸோ அந்த பாசிட்டிவ் மேனிஃபெஸ்ட் ஆகும்போது நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். இப்படி தாங்க யூனிவர்ஸ் நமக்கு நல்லதை எப்படி நடத்துது, கெட்டதை எப்படி நடத்துதுன்னு. ஸோ இதை நம்ம புரிஞ்சு நடந்துட்டால் தான் அது நமக்கு எப்படி நடக்குதோ செயல்படுதுன்றது நம்மளால் உணர முடியும். இதை தாங்க தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்க. நம்ம எதை வினைக்கு விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். நம்ம நல்லதையே நினச்சி நல்லதையே விதைச்சோன்னா நல்லது நடக்கும். ஸோ கெட்டதையும் கண்ணீரையும் கவலையும் யோசிச்சுட்டே இருந்தோம்னா அந்த வாழ்க்கை லூப்பான வாழ்க்கையாக போய் நமக்கு எல்லாமே நெகட்டிவிட்டி ஆகிடும். ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை மேனிஃபெஸ்ட் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு நம்மளை சுற்றி எப்பவும் ஒரு குட் வைப்ரேஷன், குட் பாசிட்டிவிட்டி, எப்பவும் ஒரு சந்தோஷம், நிம்மதி எல்லாமே நம்மளோட பரவுற மாதிரி பிளான் பண்ணிகிட்டே இருங்க, செஞ்சுட்டே இருங்க, நடிச்சிட்டே இருங்க, அதையே அப்படியே பிலீவ் பண்ணிகிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப் வந்து ரொம்ப பிரகாசமான ஒரு வாழ்க்கையாக மாறிடுங்க. ஸோ இன்னையிலேருந்து ஒரு லூப் வைப்ரேஷன், பாசிட்டிவிட்டி வைப்ரேஷன் நம்ம எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறோன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ நான் முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் கவலை, கண்ணீர், கஷ்டன்றதை நினைக்காம எப்பவும் சந்தோஷம், சிரிப்பு எல்லாமே பாசிட்டிவிட்டியாகவே நினைக்க போகிறேன். ஸோ அப்படி தான் எனக்கு வந்து யூனிவர்ஸு இந்த உலகத்தில் அஃபர்மேஷனாக நான் நடத்த போகிறேன். ஸோ என்னுடைய லைஃப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணி நான் மாற்றி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறேன். ஸோ என் வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை நான் நான் வந்து கொண்டு வர போகிறேன். ஸோ நீங்களும் கொண்டு வரதுக்கு தயாராகுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து யூனிவர்ஸை பிலீவ் பண்ணுற ஆளாக இருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையிலையும் அடுத்தவங்க வாழ்க்கையிலும் முன்னேற்றம் வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் ஜோஷி கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.